Hi friends, welcome to Tamili Properties channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு மலுமிச்சம்பட்டி ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற போடிபாளையம்ங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. 3 சென்ட் தெற்கு பார்த்த லேண்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்கிறாங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. எலிவேஷனை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் பில்லர் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. சிட் அவுட் ஏரியாவும் நீட்டாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோரோட டிசைன் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. பாலிசிங் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 17க்கு 17ங்கிற அளவில் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டான வகையில் செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 3 BHK வீடு பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியாவில் வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய லாஃப்ட் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. டோர் டிசைன் சிம்பிளாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸு பார்த்தீங்கன்னா 16க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் 3 பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 7க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்குள்ள டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன லிவிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. பால்கனிக்கு வெளியிலேருந்து போகிற மாதிரியும் ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா குவாலிட்டியானதாக கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வீட்டில் 85% தான் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிருக்குதுங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பேலன்ஸ் வச்சுருக்காங்க.
அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய அட்டாச் பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டான வகையில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. வீட்டில் போர்வெல் 600 அடிக்கு போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 7000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க் 10,000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பால்கனி போகிற ஏரியாவுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான லெவலில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. பால்கனி ஏரியா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல வியூ பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்ல கிராண்டான லுக்கை தருதுங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட டோர் டிசைன் எல்லாமே சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்லா குவாலிட்டியானதாக கொடுத்துருக்காங்க. வாங்க மூணாவது பெட்ரூமை பார்க்கலாம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூமுமே நல்லா மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா மெட்டீரியலுமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. மலுமிச்சம்பட்டி போடிபாளையம் ஏரியாவில் 3 BHK வீடு நல்லா குவாலிட்டியான வீடு வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.